கோடையில் அதிகமாக சில்லுன்னு சாப்பிட்டு தலையடி, நீர் கோக்கிறது, சளி பிடிக்கிறது எல்லாமே இருக்குது. அதுக்கு சிறந்த மிளகு குழம்பு. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. தேவையான பொருட்கள்: ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. இப்போ மிச்ச பொருள் எல்லாம் அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், சீரகம், ஓமம், சோம்பு, இதுனாலும் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். பூண்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொழுந்து கருவேப்பிலை, எலுமிச்சப்பழ சைஸு புளி கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் சேர்த்து வெறும் வாணலியில் நல்லா மிதமான தீயில் போட்டு வறுத்து எடுத்துடணும். நல்லா வாசம் வரும்போது எடுத்து ஆற வச்சு கொஞ்சம் கொர கொரப்பான பொடியாக இந்த மாதிரி அரைச்சி வச்சிடணும். புளியை கொஞ்சம் தண்ணியாக ஒரு கப் அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலை சூடு பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கலாம். இதற்கு எண்ணெய் கூடுதலாக தான் இருக்கணும், நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தாளிங்க. கட்டி பெருங்காயம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு போடுங்க. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காயத்தூள் கடைசியாக சேருங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது அந்த மணம் வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு நல்லா வறுத்துருங்க. பருப்பு வறுபட்டதும் இந்த கருவேப்பிலையை சேர்த்து அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துருங்க. கருவேப்பிலை வறுபட்டதும் பூண்டு தட்டி வச்சு சேர்க்கணும். பூண்டு முழுசாக சேர்க்கக்கூடாது, நல்லா தட்டிட்டு சேருங்க. பூண்டும் நல்லா ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. அந்த ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது. பூண்டு வறுப்பட்டதும் புளி தண்ணி, இப்போ ஒரு கப்பு புளி தண்ணியை சேர்த்துருங்க. மஞ்சள் தூள், உப்பு, கல் உப்பு இருந்தால் கல் உப்பு சேருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் இந்த புளி தண்ணி வந்து கொதிக்கணும். அந்த பச்சை வாசனை, புளி வாசனை, மஞ்சத்தூள் வாசனை எல்லாம் போய் அந்த ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நாம் இடித்து வச்சுருக்கிற பொடியை எல்லாமே சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு குழம்புக்கு தான் நாம் பொடி செய்திருக்கிறோம். அதனால் எல்லா பொடியும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கட்டி தட்டாது இருந்தாலுமே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கலக்க கலக்க குழம்பு பாருங்கள் கெட்டித்தன்மை வர ஆரம்பிக்கும். ரொம்ப நல்லா திக்காகும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. அடி பிடிக்காமல் நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆகும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி, கருவேப்பிலை எதுவுமே கார்னிஷ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி பயன்படுத்தலாம். மதிய வேளையில் சுடு சாதத்தில் சேர்த்து சாப்பிடுங்க. அதுதான் சிறந்த முறை. நீர் கோர்க்கிறதுக்கு, சளி பிடிக்கிறதுக்கு, அஜீரண கோளாறுக்கு எல்லாத்துக்குமே சிறந்த ஒரு குழம்பு. நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.